அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தன்மானத்தை விட்டு தர மாட்டாங்க எவ்வளவு சோதனை வந்தாலும் எவ்வளவு நேரம் சரியில்லாம போனாலும் அடுத்த கால விழ மட்டும் போகவே மாட்டாங்க முயற்சி பண்ணி வாழ்க்கையில முன்னேறக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட கண்ணிராசிக்காரங்க தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு வளக்கூடியவங்க தான் நம்மளோட ராசிக்காரங்க எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க இருக்குதுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அதை பத்தி துளிக்கூட கவலைப்பட மாட்டாங்க நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு ஓடி போய் உதவி இருப்பாங்க நம்மளோட கண்ணிராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட வழக்கூடியவங்களா இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரக்கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா கண்ணிராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் ஈஸியா நம்ப மாட்டாங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க இவங்க கிட்ட பேசலாமா அவங்க கிட்ட பேசலாமா அப்படின்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிதான் பேசுவாங்க நம்மளோட ராசிக்காரங்க வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம ஒழைச்சுகிட்டே இருப்பாங்க இதுதாங்க நம்மளுடைய ராசிக்காரங்களுடைய சிறந்த குணனு கூட சொல்லாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணா இந்த உலகத்துல செய்ய முடியாத விஷயம் எதுவுமே இல்ல அப்படின்னு நினைக்க இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு கூட பண்ணி அந்த வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்காங்க நம்மளோட கண்ணிராசிக்காரங்க கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க எல்லா முடிவுகளையும் தீர விசாதித்தாங்க முடிவெடுப்பாங்க ஒருத்தவங்கிட்ட பேசும் போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி இந்த செயலை செய்யலாமா செய்யக்கூடாதா இவங்க கிட்ட பேசலாமா பேசக்கூடாதான்னு ஒன்றுக்கு இரண்டு முறை தாங்க முடிவெடுப்பாங்க அந்த அளவுக்கு கண்ணிராசிக்காரங்க தெளிவான முடிவெடுப்பதுல சிறந்து விளங்கக்கூடியவங்க இருக்காங்க எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருக்காங்க கடவுளை மட்டும் தாங்க முழு மனதோட நம்ப கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட கண்ணிராசிக்காரங்க இவங்களுடைய குணம் போல இவங்களுடைய வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அழகா இருக்க போகுதுங்க இந்த மனித குளத்துல மகத்தான வெற்றி மறுமலர்ச்சி மகிழ்ச்சியான சம்பவங்கள் இவை எல்லாமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரகாசத்தையும் ஆனந்தத்தையும் தரக்கூடியதா இருக்குதுங்க திருமண பத்திரிக்கை வைக்கும் போது ஒவ்வொருத்தவங்களோட அணுகுமுறையும் வேற வேற மாதிரி இருக்குதுங்க ராசிக்காரங்க மனிதர்களை எடை போடுவதில் திறமையானவர்களா இருக்காங்க ஆனா இவங்கள புரிந்து கொள்றது ரொம்பவும் கஷ்டங்க மனித மனதை புரிந்து கொள்வது ஒரு பெரிய சவாலா இருக்குதுங்க ராசிக்காரங்க மனிதர்களை எடை போட்டு பழகுவாங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெழிவு சுழிவுகளை அறிந்து அதன்படி வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட கன்னிராசிக்காரங்க சில நேரங்கள்ல இவங்க கோவில்ல இருக்கக்கூடிய யானைய போல மதிக்கப்படுறாங்க இன்னும் சில நேரங்கள்ல கோசாலையில் இருக்கக்கூடிய பசுவுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கூட இவங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க புறக்கணிப்புகளை உணர்ந்து போலியான நம்பிக்கையில ஏமாறாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க உண்மையானவரை கடவுள் ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க ஆமாங்க கன்னிராசிக்காரங்களே உங்களை ஒரு நாளும் கடவுள் கைவிடவே மாட்டாருங்க கண்ணிராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு சாய்பாபா மற்றும் சிவபக்தனா இருப்பாங்க இவங்க

போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நீ ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் அற்புத மாத மாதமாக இருக்க போகுதுங்க கிராமங்கள்ல இருக்கை என்பது பசுமையா இருக்குதுங்க ஆனா நகரமயமாக்கல் இயற்கையை அழிச்சிடுச்சுங்க பசுமாடு வேப்பமரம் எல்லாம் கிராமங்கள்ல மட்டும்தாங்க காணப்படுது வருங்காலத்துல இவை இருக்குமா என்பது கேள்விக்குறியா இருக்குதுங்க கண்ணிராசிக்காரங்க இயற்கையோடு இணைந்து தங்களை அழிக்கிறவங்களை கூட பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க கண்ணீராசிக்காரங்களுக்கு நிறையா செடி கொடிகள் மரங்கள் வளர்க்கணும்னு ஆசைதாங்க ஆனா அதற்கான சூழ்நிலை அமையறது இல்லைங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீராசிக்காரங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க கன்னிராசிக்காரங்க எல்லாரையும் உடல்நிலைப்படுத்துவது உதாசனப்படுத்துவது உயர்த்தி பார்ப்பது உதவி என்று கேட்டா உயர்ந்து பேசுவது போன்ற உயர்ந்த குணங்கள் கொண்டவங்களா இருக்காங்க இவங்க பல நேரங்கள்ல இவங்க ஒரு அலமரமா வளர்ந்து தங்களை புறக்கணித்தவர்களையும் அரவணைக்க கூடியவங்களா இருக்காங்க இவங்களுக்கு இந்த மாதம் புனிதமான மாதமாக இருக்க போகுதுங்க இவங்க பொது வாழ்க்கையில நல்ல நிலைக்கு வரக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க இயற்கை வளத்தை அதிகப்படுத்த முயற்சிக்க இந்த நோய் நொடிகள் விலகி நல்ல மருந்து கிடைக்க போகுதுங்க உணவே மருந்து என்பதை இவர்கள் உணர போறாங்க உள்ளுக்குள்ள இருந்த கோபம் வெளிபடக்கூடிய நேரம் கொஞ்சம் கவனமா பொறுமையா இருந்துக்கோங்க உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க நீங்க இந்த மாதம் வரக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை எல்லாம் சந்தோஷமா கொண்டாட போறீங்க பொருளாதாரத்துல அதிகமான வருமானம் கிடைக்க போகுது அரசாங்க காரியங்கள் நிறைவேற போகுது பெரிய மனிதர்களோட ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க பாராட்ட மனசே இல்லாதவன் கூட உங்களை பாராட்டக்கூடிய காலம் வந்துருச்சு உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்க போகுதுங்க ஓ மிருகா போற்றி ஓ மிருகா போற்றி ஓ மிருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் கண்ணீர் ராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த மாதம் ஒரு வரம் தரக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க இந்த மாதம் உங்களுக்கு புகழும் கௌரவமும் கிடைக்க போகுதுங்க சகல செல்வத்தையும் பெற ஒவ்வொரு நாளும் மன மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க ஒரு பெரிய பிரகாசத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க இயற்கை தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கை அமோகமா இருக்குங்க நம்புங்க வாழ்க்கையில பிரச்சனை பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க சிவபெருமான் பாத்துக்கு வாருங்க ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி எனக்காக்கும் சிவபெருமானே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும்

இதன் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த மாதமாக போகுதுங்க இந்த மாதம் ராசிநாதனுடைய சஞ்சாரம் லாபம் மற்றும் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்குதுங்க எந்த பிரச்சனையும் சந்தித்து முறியடிக்கும் வல்லமை உங்களுக்கு வரப்போகுதுங்க போகுதுங்க காரியத்தடை நீங்கி அனுகூலம் பிறக்க போகுதுங்க மதிப்பு வீண் அதிகரிக்கோகுங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க வாழுங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க புதுசா வீடு வாங்க போறீங்க நில வாங்க போறீங்க நகை நட்டு வாங்க போறீங்க உங்களுடைய குடும்பத்தோட ஆசைகளையும் கனவுகளையும் தேவைகளையும் நிறைவேற்ற போறீங்க குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது ஆமாங்க நாள் வரைக்கும் எனக்கு முப்பது வயசு ஆயிருச்சு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போலையேன்னு கஷ்டப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர் ஆசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு திருமணம் கைகூடி வர போகுது திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்க போகுது குழந்த பாக்கியம் இல்ல நாங்க ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகி குழந்தை கிடைக்காம போகாத கோயில் இல்ல பண்ணாத பரிகாரம் இல்ல எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா இல்ல எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு கஷ்டப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது சொந்த ஊர்ல அழகான வாழ்க்கைய வளர போறீங்க உங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை என்னவாங்க இருக்க போகுது எனக்குன்னு ஒரு வீடு எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை நோய் இல்லாத வாழ்க்கை இதத்தாங்க ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகளும் ஆசைகளும் இருக்கும் இந்த ஆசைகளையும் நிறைவேற்றிக்க முடியாம நீங்க நாள் வரைக்கும் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகளும் தேவைகளும் நிறைவேற போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்க போகுதுங்க உத்தியோகத்துல இருந்த வேலை பழு குறைய போகுதுங்க நீங்க எவ்வளவு வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பளம் கிடைக்க போகுதுங்க உங்க கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள் உங்களை அனுசரிச்சு செல்ல போறாங்க கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் விருதுகள் எல்லாம் கிடைக்க போகுது உங்களுடைய திறமைகளை வெளி உலகத்துல வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க பொருளாதார ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுதுங்க பண விஷயம் திருப்தியா இருக்குங்க சொல்ல போனா வரைக்கும் நீங்க நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு செல்வாக்குல உயர போறீங்க மாணவர்களோட படிப்புல முன்னேற்றம் காணப்பட போகுதுங்க ஆமாங்க இதுல அந்த மாணவன் படிக்க மாட்டான் இவனுக்கெல்லாம் படிப்பே ஏறாது அப்படின்னு சொல்லிருப்பீங்க அந்த மாணவன் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லா படிச்சு நல்ல மதிப்பெண் பெற போறாங்க இந்த மாதம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க முதலாவதாக உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்க இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்க போகுதுங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலம் உங்களுக்கு வருமானம் வரப்போகுதுங்க சொன்ன சொல்ல நீங்க காப்பாத்த போறீங்க ஒரு சில பணி காரணமாக நீங்க வீட்டை விட்டு வெளியில போகக்கூடிய நேரம் வருங்க இருந்தாலும் அந்த பணி மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் காணாம போகும் கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல வாய்ப்பே கிடையாதுங்க வீட்டோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க உங்க வீட்டுக்கு விருந்தினர்கள் வர போறாங்க தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க உங்களுக்கு இந்த மாதம் சிறந்த மாதமாக இருக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை மனதார வணங்கிவாங்க ஓம் ஆஞ்சநேயரே போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி காக்கும் ஆஞ்சநேயரே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரம் இந்த மாதம் திடீர் கோபங்கள் உண்டாகலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க நிதனமா இருக்கிறது உங்களுக்கும் நல்லது உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு நல்லதுங்க புத்தி சாதுன்யத்தால எதையும் சமாளிக்க போறீங்க நல்ல பேச்சால எதிரிகளை கூட நீங்க நண்பனாக கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோகம் இருக்குதுங்க தெளிவான சிந்தனையால எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடைய போறீங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி முருகர் அதை பார்த்துக் ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் அடுத்ததாக சித்திரை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இந்த மாதம் எடுத்த வெற்றி அடைய போறீங்க உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் நீங்கி உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தும் நிறைவேற போகுதுங்க உங்களுடைய அந்தஸ்து போகுதுங்க கௌரவம் காப்பாற்றப்பட போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தும் நிறைவேற போகுதுங்க தொழில லாபம் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுது உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு ஆஞ்சநேயர மனதார வணங்கிவாங்க வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கும் ஓம் ஆஞ்சநேயரே போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி உங்க வாழ்க்கையில இந்த ஜூலை மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்கனால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க ஆமாங்க நீங்க இந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்யறீங்கல்ல அந்த நேரத்திலேயே நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனையே போற்றி முருகரை மனசா நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டுந்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்